KPY Bala அவர்களை பற்றி ஒரு வாரத்துக்கு மேலாகவே அவர் செய்யக்கூடிய நற்பணிகள் எல்லாமே டுபாக்கூர் அப்படிங்கிற ஏகப்பட்ட சர்ச்சைகள் வந்து ஓடிட்டு இருக்கு. இதுவரைக்கும் பாலா அவர்கள் நேரடியாக வந்து இதற்கு நேர்மையான பதிலை எதுவுமே சொல்லலை. ஆனா அவரை சார்ந்த நபர்கள், அவருடைய நண்பர்கள் அவருக்கு ஆதரவாக சில பேட்டிகளை வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க, வீடியோ வந்து போடுறாங்க. மதுரை முத்து அவர்கள் போட்டிருந்தாங்க, அது மாதிரி அமுதவாணன் போட்டிருந்தாரு, நடிகை சகிலா அவர்கள் பேசியிருந்தாங்க. இப்போ புதுசா ஒரு நபர் வந்து களத்துக்கு வந்திருக்கிறார். அவர் யாருன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் தான் களத்துக்கு வந்திருக்கிறார். நீங்க வந்து பாலா செய்யக்கூடிய வேலைகள்ல வந்து குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க நிரூபிக்கணும் பாலாவுக்கு ஆதரவாக வாரீங்கன்னா. அது இல்லாம ஏதோ விவரம் இல்லாத நபர்கள் பேசுற மாதிரி ஒரு கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய நீங்க தமிழகம் முழுவதும் இங்க நடக்கக்கூடிய அரசியல்ல நடக்கக்கூடிய சிக்கல்களை, இங்க இருக்கக்கூடிய மோசடி, ஊழல், இந்த விஷயங்கள் எல்லாம் பேசிட்டு இருக்கக்கூடிய நீங்க இப்படி பேசக்கூடாது, இப்படி ஆதரவாக வந்து சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்களுடைய. அதுல முன்னேறி சென்று கொண்டே இரு அன்பு தம்பி பாலா அவர்களுக்கு அன்பும் வாழ்த்துக்களும். எதுக்கு அன்பும் வாழ்த்தும் புரியலையே இது. அதுலேயே அந்த படம் போட்டிருக்கு. பாலாவுக்கு பின்னால வந்து ஆம்புலன்ஸுகள் வந்து வரிசையானுக்கு சிலருக்கு வந்து உதவி பண்றாரு, அப்படிப்பட்ட படங்கள் அதுல போட்டிருக்கு. நீ கொடுத்த ஆம்புலன்ஸை வந்து டுபாக்கூர், அது காய்லான் கடையிலேருந்து பழைய இரும்பு விலைக்கு வாங்கினதுன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அது எதுவுமே ஓட்ட முடியாத வாகனங்கள் அப்படின்னு சொல்லி ஆம்புலன்ஸ்ன்னு சொல்லி குற்றச்சாட்டு இருக்கு. இதுக்கு நேர்மையான பதிலை சொல்லாத பாலாவை நோக்கி உங்களுடைய குரல் எழும்பணுமா, இல்லைன்னா இதுல குற்றம் சாட்டுறவங்களை உண்மையை வெளியில கொண்டு வந்திருக்கக்கூடிய நபர்கள் மீது உங்களுடைய கரங்கள் நீளணுமா அப்படிங்கிறது தான் எங்களுடைய கேள்வியாக இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் இந்த ஆம்புலன்ஸ் இந்த பகுதியில் ஓடிட்டு இருக்கு, இந்த குறிப்பிட்ட இடத்துல இந்த மலைவாழ் மக்களுக்காக இந்த ஆம்புலன்ஸ் வந்து பல நற்காரியங்களை வந்து பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான வீடியோவோ அந்த மக்களோ யாருமே இது வரைக்கும் பேசலையே. ஒவ்வொரு ஆம்புலன்ஸும் 30 வருஷம், 20 வருஷம், 16 வருஷம் பழைய வண்டி ஆம்புலன்ஸாகவே பயன்படுத்த முடியாது, பேப்பர் இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. அதுக்கு முறையான பதில் இல்லை. ஆனால் பாலாவுக்காக நீங்க வக்காலத்து வாங்கிட்டு வாரீங்க, இது எந்த வகையில் சரி அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வியாக இருக்கு. இது மட்டும் இல்லை, பாலா செஞ்சிருக்கக்கூடிய அத்தனையுமே ஷூட்டிங் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன, நமக்கு பார்த்தாலே அது தெரியுது சார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய நினைவிடம் போறாரு, முன்னால வந்து கேமரா போயிட்டே இருக்கு, உள்ளால போறாரு, அதுல ஒரு என்ன மாலையோ ஏதோ வைக்கிறார், வச்சுக்கிட்டு வணங்குறாரு. வணங்கிட்டு அங்கே முன்னால் போகும்போது ஒரு அம்மா, வயசான அம்மா வந்து ஒரு சர்டிஃபிகேட்டோட வராங்க. பாலாவிட்ட நீட்டுறாங்க. பாலா பார்த்துட்டு ஐயோ, அதெல்லாமே வீடியோ பிடிக்கப்படுது, கேமராக்கள் தனித்தனியாக வச்சு. எதேச்சியாக வரக்கூடிய அந்த இடத்துல இந்த அம்மா எப்படி வந்தாங்க? இந்த அம்மா கையில் சர்டிஃபிகேட் எப்படி வந்தது? இல்லைன்னா இங்கே யாராவது வள்ளல்கள் வருவாங்க, அவங்கள்ட்ட இந்த சர்டிஃபிகேட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா இருந்தாங்களா? இவர் உடனடியாகவே பாக்கெட்லேருந்து காசை எடுத்து அந்த அம்மாவுக்கு கொடுக்குறாங்க. அவங்க எண்ணி பார்க்குறாங்க, அதெல்லாம் ஷூட் பண்ணுறாங்க. உங்களுக்கு தெரியாமலே யாராவது வந்து ஷூட் பண்ணாங்களா? அப்போது நீங்கள் தான் அடுத்த விஜயகாந்தா? கேப்டன் விஜயகாந்துக்கு ஒரு நல்ல பேர் இருக்குது தமிழகத்தில், தமிழ் மக்களிடத்தில். அவர் மிகப்பெரிய ஒரு வள்ளல், நற்காரியங்கள் நிறைய பண்ணார், ஏழை மக்களுக்கு உதவி பண்ணார். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் அவரை சுற்றி இருக்குது. மக்களுக்கு ஒரு கேப்டன் விஜயகாந்த் அப்படின்னாலே அவர் ஒரு வள்ளல் அப்படிங்கிற மாதிரியான பேர் தான் இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டுருக்கு, ஒரு மதிப்பு இருக்குது. அப்போது அந்த மதிப்பை களவாடக்கூடிய வேலையை வந்து நீங்கள் செய்கிறீங்களா? இன்னொரு விஷயம், இன்னொரு வீடு வந்து கட்டி கொடுக்குறான்னு சொல்லி ஒரு வீடியோ. அந்த அம்மா வந்து இவரை பிடிச்சி கட்டி அணைச்சிட்டு அழுறாங்க. அதனுடைய பின்னணியில் இது நம்ம பல வீடியோக்கள்லையும் பேசிட்டோம். ஏழைகள் வாழ நீ செய்த தியாகம், இப்படி பாட்டு போகுது. இந்த பாடலே விஜயகாந்த் அவர்களுக்கு உள்ளது. இந்த பாடல் போட்டாலே விஜயகாந்த் அவர்களுடைய நினைவு தான் வரும். அப்ப நீங்க இங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களை இயக்குறவங்க என்ன திட்டத்துல உங்களை இயக்கிட்டு இருக்கிறாங்க? இப்போ ஒரு வீடியோ ஒரு சேனல்ல வந்து உமாபதி சார் அவர்கள் பேசியிருக்கிறாரு. அதுல இதனுடைய பின்னணியில யார் இருக்கா? ஈரோட்டை சார்ந்த ஒரு காங்கிரஸ் பிரமுகர் தான் இதை முதல் முதலாக ஒரு ஆம்புலன்ஸை கொடுத்து இந்த டுபாக்கூர் வேலையை ஆரம்பிச்சு வச்சது. அவர் ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கிறாரு. அதன் பிறகு அந்த ட்ரஸ்ட்லேருந்து பாலாவை வந்து அப்படியே அலைக்காக தூக்கி இன்னொரு ட்ரஸ்ட்டு கொண்டு போகுது இப்படிங்கிற கதையெல்லாம் பேசுகிறாங்களே, இதுக்கு உங்களுடைய பதில் என்ன? சீமான் அவர்கள் போட்டிருக்கக்கூடிய இன்னொரு விஷயத்தை நான் இந்த அறிக்கையில் சில முக்கியமான விஷயங்களை மட்டும் நான் பேசுகிறேன். தன்னை உருக்கி மற்றவர்களுக்கு ஒளி கொடுக்கும் மெழுகுவர்த்தி போல தம்மை வருத்தி மற்றவர் வாழ வழி ஏற்படுத்தி தரும் தம்பி பாலாவின் உயர்ந்த உள்ளமும் உதவுகின்ற செயல்களும் மிகுந்த பாராட்டுக்குரியது. எப்படி உயர்ந்த உள்ளம்? எல்லாமே டுபாக்கூர்னு சொல்லி பேசுகிறோம். சாப்பாடு வச்சிருக்கிறாரு, அவர்கிட்ட திடீர்னு போய் சாப்பாடெல்லாம் நான் வாங்கிக்கிறேன், காசு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் காலில் விழுறாரு, ஏறி குதிச்சு ஒரு இடத்துல போகிறாரு. அங்கே ஒரு மீனவர், ஒரு மாற்றுத்திறனாளி மீனவர் இருக்கிறாரு. அவருக்கு படகு உடனே கொடுக்குறாரு. படகு எப்படி கொண்டு வந்தாங்க புரியலை. இது கூடவா தமிழகத்தில் ஒரு கட்சி நடத்தக்கூடிய ஒரு நபருக்கு தெரியாது? அப்போ இதனுடைய பின்னணியில் இயங்கக்கூடிய நபர்களுக்கும் திரு சீமான் அவர்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? சீமான் அவர்கள் இந்த இதுல வந்து உடன்படுறாரா? இப்படி பொய் சொல்லி பிழைக்கலாம் அப்படின்னு சொல்லி உடன்படுறாரா? நான் இன்னும் சீமான் அவர்களுடைய இதுக்கு முன்னால உள்ள வரலாறுகள் எல்லாம் நான் போகல, அது வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது, நேரடியாக பதில் எதுவும் இதுவரைக்கும் பாலா சொல்லலை. அப்ப பாலா வந்து இப்படிப்பட்ட நபர்களை களத்துல இறங்கி பாலாவுக்கு ஆதரவாக பேசுறதுக்கான முயற்சியை எடுத்துட்டு இருக்கிறாரா? இல்லைன்னா பாலாவுக்கு பின்னால இருக்கக்கூடிய அந்த கார்பரேட்டர்கள் இருக்குல்ல, இல்லைன்னா அந்த பெருமுதலாளிகள் பாலாவை வச்சு ஏதாவது சாதிக்க நினைக்கிறாங்கல்ல, அவர்களும் சீமானும் சேர்ந்து இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு இந்த மாதிரியான அறிக்கையை வந்து வெளியிடுறாங்களா? அப்படிப்பட்ட கேள்வி தானே எழும். இப்போ பாலா செய்யக்கூடிய எல்லா குற்றச்சாட்டுகளையும் தவறுகளையும் நீங்க நியாயப்படுத்துறீங்களா அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுதல. உதவி செய்கின்றவர்களுக்கு எங்கிருந்து பணம் வருகின்றது? அவர் சர்வதேச கைக்கூலி என்கின்றனர். சரி, அப்படியே இருக்கட்டும், அதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? எப்பா, சர்வதேச கைக்கூலியா இருந்தா பிரச்சனை இல்லையா யாருக்கும்? எங்கேருந்து பணம் வாங்கி என்ன காரியம் செய்வாங்களா? உங்களை நம்பித்தானே இந்த தமிழக மக்கள் வந்து இந்த வேலைகள் எல்லாம், இந்த பாலா தம்பி வந்து நல்ல தம்பி, இவ்வளோ வேலைகள் செய்கிறாரு, அவர் வந்து வளரணும். இந்த பிரச்சனை வந்தபோது கூட மக்கள் வந்து உங்களுக்கு சார்பாகத்தானே போட்டுட்டு இருந்தாங்க, மெசேஜ் போட்டுட்டு இருந்தாங்க, வீடியோ வெளியிட்டாங்க. அப்ப இதுல திட்டமிட்ட சதி இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம நிரூபிக்கிறது எல்லாம் தேவையில்லை. உங்களுடைய வாய்மொழி, நீங்க என்ன பேசுறீங்க அதுவே போதும். இன்னொன்னு நான் சொல்றேன், தம்பி பாலாவுக்கு எங்கிருந்து பணம் வந்தால் உங்களுக்கு என்ன? அதை பற்றி கவலைப்பட வேண்டியது அரசும் அது சார்ந்த நிர்வாக அமைப்புகளும் தான். இது ரொம்ப சூப்பராக இருக்கு. பாலாவுக்கு எங்க பணம் வந்தாலும் பிரச்சனை இல்லை, அவன் எங்கேருந்து கொள்ளையடிச்சிட்டு வந்தாலும் பிரச்சனை இல்லை, நல்ல காரியம் செஞ்சா போதும். எவனை கொன்னாலும் எவனுடைய தாலி அறுத்தாலும் எந்த பெண்ணினுடைய தாலி அறுத்தாலும் பிரச்சனை கிடையாது, நல்லது பண்ணிட்டா போதும், நீங்க உத்தமர்கள் ஆயிருவீங்க. அதுதானே நீங்க சொல்றீங்க. இது புரியலையே. இதைத்தானே எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க. சகிலா அவர்கள் பேசுறாங்க. பாலா அவர்களை நான் சொல்வேன், அவர் வந்து ஒரு ராபின்ஹுட். ராபின்ஹுட்னா என்ன? பணக்காரர்கள்ட்ட இருந்து பிடுங்கி பாவப்பட்டவங்களுக்கு செய்கிறவர். அப்போ இதுல நீங்க சொல்ல வரக்கூடிய விஷயம் என்னன்னா, எவன்கிட்ட இருந்து பிடுங்கி என்ன விஷயம் வேணாலும் பண்ணு, 4 பேருக்கு நல்லது பண்ணா போதும் இப்படிங்கிற டோன் வந்து இதுல இருக்கு. சகீலா அவர்களுடைய டோனும் அப்படிதான் இருக்கு, சீமான் அவர்களுடைய டோனும் அப்படிதான் இருக்கு. ரெண்டு பேருமே ஒரே பள்ளியில படிச்சவங்களா நீங்க? உங்களுக்கான அரசியல் அறிவு இருக்குல்ல, அதுல இருந்து தானே நீங்க பேசுறீங்க. இல்லைன்னா நட்புக்காக பாலாவினுடைய பின்னணியில இருக்கக்கூடிய நபர்களுக்காக நீங்க எது வேணாலும் பண்ணுவீங்களா? சமூக ஒழுக்கம், சமூக அக்கறை இதெல்லாம் தேவையில்லையா? இந்த சமூகம் எப்படி சீரழிஞ்சு கெட்டி குட்டிச்சோறாய் போனாலும் உங்களுக்கு கவலை இல்லையா? இப்பொழுது தம்பி பாலாவை பற்றி அவதூறு பேசி நீங்கள் சாதித்தது என்ன? பிறர் துயர் துடைக்கும் தம்பி பாலாவை மன உளைச்சலுக்கு ஆளாக்கியதை தவிர இதனால் நிகழ்ந்த நன்மை என்ன? முதல்ல பாலா பண்ணது உண்மையிலேயே நற்பணியா, நல்ல காரியம்தான் பாலா பண்ணாரா அப்படிங்கிறத நிரூபிங்க. அது சமூகத்துல எது வேணாலும் நடக்கட்டும், சமூகம் எப்படி குட்டிச்சோறாய் போனாலும் பிரச்சனை இல்லை. எவன் களவாண்டு எவனுடைய தாலி அறுத்து இது பண்ணாலும் பிரச்சனை இல்லை. பாலாவினுடைய வீடியோக்களை வந்து ஒரு தொலைக்காட்சி ஒரு சேனல் வந்து போடுறாங்க, யூடியூப் சேனல். அந்த யூடியூப் சேனல் கீழே வந்து தடை செய்யப்பட்ட ஆப்புகள், குறிப்பாக ரம்மி மாதிரியான விளையாட்டுகளுக்கு விளம்பரம் வருது. வெளிநாடுகளில் தடை செய்யப்பட்ட பல விஷயங்களுக்கு வந்து விளம்பரம் வருது. அதன் மூலமாக பலர் பாதிக்கப்படுறாங்க, பலர் தற்கொலைக்கு தூண்டப்படுறாங்க. பொருளாதார ரீதியாகவும் மன ரீதியாகவும் மிகப்பெரிய வலிகளை வந்து சந்திக்கிறாங்க. இழந்து நிற்கதியாக நடுத்தெருவில் வந்து நிற்காம பல இளைஞர்களும் மக்களும். இதற்கு உங்களுடைய பதில் என்ன? பாலாவுக்கு இதுல கிடைக்கக்கூடிய கைக்கூலி என்ன? இதைத்தான் சொல்றோம். சர்வதேச கைக்கூலி, சர்வதேச கைக்கூலியை விடுங்க, இந்திய கைக்கூலி. பாலாவை புனிதப்படுத்தக்கூடிய வேலையை நீங்க செய்யாதீங்க. பாலா தம்பி இந்த இந்த குற்றம் பண்ணியிருந்தா அதை வந்து குற்றமற்றவர், இல்லை நான் வந்து நான் தெரியாம இதை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வரணும்.
அதை விட்டுட்டு பின்னால் ஆட்களை செட் பண்ணி இந்த மாதிரியான வேலைகளை செய்கிறது இந்த பிரச்சனையை இன்னும் சிக்கலாக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. இன்னும் சொல்றாரு, அன்பு தம்பி பாலாவுக்கு நான் சொல்வது, எது குறித்தும் யோசிக்காமல் கவலைப்படாமல் இல்லாதவர்களுக்கும் உதவும் தொண்டினை தொடர்ந்து செய்து கொண்டே இரு. தூரத்தில் இருந்தாலும் என்னை போன்ற பல்லாயிரக்கணக்கான அண்ணன்கள் உன்னை நேசித்து துணை நிற்கின்றோம். எத்தனையோ தாய்மார்கள் உன்னை வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். செய்கிறதெல்லாம் டுபாக்கூர் வேலை. அந்த டுபாக்கூர் வேலையை நீ தொடர்ந்து பண்ணு அப்படிங்கிறதா? மறுபடியும் நீ வீடியோ எடுத்து போடு, வயசானவங்கள காலில் விழவை. உன்னுடைய படத்துக்கு இந்த தூய்மை தொழிலாளர்களுக்கு டிக்கெட்டு கொடுத்து, இலவச டிக்கெட் கொடுத்து அவங்கள வந்து வர வைக்கிறீங்க. அந்த உடையிலே வந்து அவங்க சினிமா பார்த்துட்டு போறாங்க. இது என்ன நோய் இது? இப்பவே இந்த வயசுல, ஒரு 30 வயதுக்கு கீழே இருக்குமா உங்களுக்கு? இந்த வயசுலே இப்படிப்பட்ட வன்மமான மனநிலை உங்களுக்கு இருக்குன்னா இன்னும் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் போயாச்சுன்னு சொன்னா உமாபதி சார் அவர் சொன்ன மாதிரி ஆட்சி கலைப்பு தான். அவர் சொன்ன மாதிரி தான் நடக்கும். அதற்கான எல்லா மன அறிகுறிகளும் அதற்கான எல்லா வெளிப்பாடுகளும் இப்ப தெரிஞ்சிட்டு இருக்கு. அது கூட தெரியாம சாதாரண இந்த பாமரர்கள் ஒன்றும் தெரியாம உலகம் தெரியாம எதுவும் பார்க்காம இருப்பாங்கல்ல, அப்படிப்பட்ட நபர்களை மாதிரி சீமான் வந்து நடந்து கொள்கிறார் அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. மந்திரம் ஜெயிக்கிற உதடுகளை விட மற்றவர்களுக்கு உதவுகிற கைகளைத்தான் மக்கள் அதிகமாக விரும்புகிறார்கள். அதனால்தான் உன்னை விரும்புகிறார்கள். அன்பு தம்பி பாலாவுக்கு அன்பும் வாழ்த்துக்களும். சூப்பரா இருக்கு. அதாவது அந்த தம்பி ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கான், அந்த தம்பியை காப்பாத்துறதுக்கு வழி உண்டா? தம்பிகிட்ட பேசி, தம்பி நீ என்ன பண்ற, இப்படியெல்லாம் வருது என்னன்னு சொல்லு அப்படின்னு கேட்டு அவனை இந்த படுபாதாள குழியிலிருந்து மீட்கிறதுக்கான வேலையை இங்கே யாரும் செய்யலை. ஒரு பெரிய கட்சியினுடைய தலைவர், ஒருங்கிணைப்பாளர், அவரே வந்து உலகம் புரியாம பண்றாரா இல்லைன்னா அந்த வார்த்தை நான் பேசலை, வழக்கமாக அரசியல்வாதிகள் பேசுவாங்கல்ல, அந்த மாதிரியான விஷயங்களை நான் இங்கே பேசலை. இப்போ இதுக்கு பின்னால பெரும் மாஃபியா இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. இல்லைன்னா வெறும் பாலாவுக்காக நீங்க பண்ணீங்களா, உண்மையிலே அந்த மாஃபியாவுக்காக நீங்களும் அடிபணிந்து போய் இந்த விஷயங்களை பண்றீங்களா அப்படிங்கிற கேள்வி இங்கே எழுது.
தொடர்ந்து பார்ப்போம் வரக்கூடிய நாட்களில் இதில் என்னென்ன விஷயங்கள் நடக்கு. பாலா வந்து உண்மையிலே வெளியில் வந்து நேரடியாக பேசுவாரா? அவர் சொன்னது போல வீடியோ வெளியிடுவாரா? பத்திரிகையாளர்களை சந்திப்பாரா? இதற்கு விடை கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டியது இருக்கு. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஆதரவை தாங்க, உங்களுடைய கமெண்ட்டை போடுங்க. நன்றி, வணக்கம்.